Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்துலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே மாவு ஆட்டிகிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி மாவு இன்றைக்கி சனிக்கிழமை நம்ம காலையில் ஆட்டி வச்சிட்டோம்னா நமக்கு ஒரு வாரத்துக்கு பிரச்சனையே இல்லை. ஆனால் வேலைக்கும் டைம் ஆயிடுச்சு. பாப்பா வந்து உளுந்தங்களி கேட்டாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து நம்ம மாவாட்டுறதுல அந்த உளுந்தும் வெந்தயம் போட்டு நம்ம ஆட்டிகிட்டு இருக்கோம். அதில் கொஞ்சம் எடுத்து இன்றைக்கி உளுந்தங்களி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க, இன்றைக்கி நான் மாவு ஆட்டிட்டேன் பாருங்கள். இங்கே அரிசியெல்லாம் ஆட்டி வச்சாச்சு. இங்கே வந்து உளுந்து ஆட்டிக்கிட்டு இருக்குது. நான் இந்த டம்ளரில் வந்து 10 டம்ளர் அரிசி போடுவேன், 4 டம்ளர் பச்சரிசி, 6 டம்ளர் புழுங்கல் அரிசி போடுவேன், ஒரு டம்ளரும் கொஞ்சமாக உளுந்து வெந்தயம் போடுவேன். அவ்வளோதான் போடுவேன். இந்த கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு எந்த அளவுகள் வேணும்னு டம்ளர் கணக்கில் அளவு வச்சுக்கோங்க. இன்னும் வேணும்னா விரிவாக நான் போடுறேன் அந்த மாவாட்டுற வீடியோ. இப்போ வந்து மாவு தோண்டிடலாம். கொஞ்சமாக பாப்பாவுக்கு வந்து உளுந்தங்களிக்கு வந்து முதல்ல எடுத்துக்கிடலாம். கொஞ்சமாக எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி நல்லா பஞ்சாட்டம் ஆட்டி நம்ம உளுந்தங்களி கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மாவை தோண்டி நம்ம கரைச்சி வச்சிடலாம். போதும், இது உளுந்தங்களிக்கு இந்த மாவு போதும். நம்ம மாவெல்லாம் தோண்டிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே மாவெல்லாம் ஆட்டி தோண்டியாச்சு. இப்போ நல்லா பிசைஞ்சு கரைச்சி வச்சுட்டேன். இது வந்து நம்ம மதியானம் ஒரு 1 மணிக்கு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா நமக்கு ஒரு வாரத்துக்கு மாவு ரெடி. நல்லா இட்லிக்கு ரேஷன் அரிசி தான் போடுவேன், நல்ல அரிசி எதுவும் சேர்க்க மாட்டேன். பச்சரிசி, புழுங்கலரிசி, உளுந்து போட்டு ஆட்டி வச்சுட்டேன். இப்போ எடுத்து வச்சுட்டு நம்ம உளுந்தங்களி எப்படி செஞ்சிடலான்னு பார்த்துடலாம் வாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உளுந்தங்களி எப்படி செஞ்சிடலான்னு பார்த்தலாம். நம்ம ஆட்டின மாவே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் வந்து நம்ம உளுந்தும் வெந்தயம் இருக்கும். அதனால் கண்டிப்பாக மாவாட்டுறப்ப இந்த மாதிரி பசங்களுக்கு செஞ்சு விடுங்க. ஏன்னா இப்போல்லாம் சின்ன வயசுல பசங்க ஏஜ் அட்டன் பண்ணிடுதுங்க. வயசு இப்போ 5வது படிக்கும்போது, 6வது படிக்கும்போது, 4வது படிக்கும்போது கூட ஏஜ் அட்டன் பண்ணிடுதுங்க பிள்ளைங்க, சின்ன குழந்தைகளேவும். அப்போ அவங்களுக்குலாம் வந்து உடம்பு பலன் இருக்காது. அதனால் நம்ம இந்த மாதிரி இட்லிக்கு மாவாட்டுறப்ப கொஞ்சமாக உளுந்து எடுத்து களி கிளறி கொடுங்க, உளுந்தை வடை சுட்டு கொடுங்க, உளுந்தை நல்லா வறுத்து களி கிண்டி உளுந்தவே வறுத்து கொடுத்தோம்னா அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. பொம்பளை பிள்ளைங்களுக்கு மட்டும் இல்லை, பசங்களுக்குமே நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா அவங்களுமே வேலைக்கெல்லாம் போகிறவங்க தான் பெரிய பையனானா. இப்போ இதை நம்ம எப்படி செஞ்சிடலான்னு பார்த்தலாம் வாங்க வீடியோக்குள்ளே போய். இந்த உளுந்தங்களி செய்கிறதுக்கு வந்து இப்போ மாவு ஆட்டி வச்சு எடுத்தது நீங்கள் இது தனியாக செய்யணும்னா அரை டம்ளர் உளுந்தும் கால் டம்ளர் வெந்தயம் போட்டு நீங்கள் ஊற வச்சு மிக்சியில் அரைச்சி இந்த மாதிரி செய்யுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா கரைச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி கரைச்சாச்சு. இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம கரைச்சிடணும். இந்த அளவுக்கு நம்ம கரைச்சிடணும். வேணும் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா நல்லா வேகணும். அதுக்காக இன்னும் கூட கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிறேன் நான். நல்லா தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் இப்படி கரைச்சிக்கோங்க. இதுக்கு தேவையான பொருள் என்னதுன்னு நம்ம வெல்லம் போட்டு செய்ய போகிறதுனா நல்லா இது மாதிரி செஞ்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி வெல்லம் வச்சு சாப்பிடணும். நாட்டு சர்க்கரை கூட சாப்பிடலாம். நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க நம்ம கடாயை பற்ற வச்சிடலாம். அடுப்பில் வந்து கடாயை வச்சாச்சு. இப்போ நம்ம இந்த மாவை வந்து இதை அப்படியே நம்ம பாத்திரத்தில் சேர்த்துடலாம்.
இப்போ கை விடாமல் கிளறுங்க, அடி பிடிக்க விட்டுறக்கூடாது. கொஞ்சம் ஒரு கொதி வரவும் நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு தான் கிளறணும். இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச அப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து இந்த கட்டி விழுகக்கூடாது. இந்த இப்படி கரண்டி வந்து இந்த மாதிரி வச்சுட்டு இந்த களி கிளறணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம கை விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக கெட்டி வந்திருக்குது பாருங்க. இப்போ நம்ம சிம்மில் வச்சு விட்டுறணும். ஏன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் களி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம ஒரே ஒரு பிஞ்சு அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கிறோம். ஏன்னா குழம்பு ஊற்றி சாப்பிட்றதுக்குமே இந்த களி சூப்பராக இருக்கும். அதனால் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி வெல்லம் போட்டு சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா அடி பிடிக்காமல் இப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கெட்டியாக வரும். கெட்டியாக வந்ததும் நல்லா பாருங்கள் எப்படி திரண்டு வரும் பாருங்கள், அல்வா பதத்துக்கு வரும் பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குன்னு. நம்ம முதல் எப்படி தண்ணியாக வச்சோம், இப்போ எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குது பாருங்கள். இப்போ அடுப்பை வந்து ரொம்ப சிம்மில் வச்சுருங்க, ஆனில் வச்சிடாதீங்க. வச்சுட்டிங்கன்னா கட்டி விழுந்துடும். இப்போ அடுப்பை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சிம்மில் வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சிம்மில் வச்சு செய்யுங்க. இப்போ பாருங்கள் நமக்கு எந்த அளவுக்கு கட்டி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக, ஏன்னா நமக்கு ஒட்டாமல் நல்லா வரும். பாருங்கள், கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேருங்க. இப்போ கொஞ்சமாக ஒரு சால்ட்டு சேர்த்துக்கலாம், லைட்டாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா இதை நம்ம குழம்பு ஊற்றி சாப்பிட்றவங்க சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இப்போ ஒரே ஒரு பிஞ்சு அளவுக்கு தான் நான் சால்ட்டு சேர்க்குறேன், ரொம்பவும் சேர்க்கலை. ஏன்னா நம்ம வெல்லம் போட்டு சாப்பிடுவோம், அதனால். இப்போ நல்லா அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விடுங்க. நல்லா எப்படி கெட்டி பதத்துக்கு வருமோ அப்படி அந்த அளவுக்கு நம்ம கிளறணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எவ்வளோ ஆயிடுச்சு, நல்லா வெந்து வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சே செய்யுங்க, கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கிளறி விடலாம். எண்ணெய் சேர்த்தே நல்லா கிளறி விடுங்க. நல்லெண்ணெய்க்கு அவ்வளோ சத்து இருக்குது. நல்லெண்ணெயும் சேர்க்கலாம், நெய் சேர்ப்பாங்க. ஆனால் நல்லெண்ணெயில் தான் அவ்வளோ சத்து இருக்குது இந்த உளுந்தங்களிக்கு. இன்னும் பாருங்க, நமக்கு எவ்வளோ இருந்துச்சு மாவு இப்போ எப்படி வந்து வந்துருச்சு பாருங்க. இன்னும் நல்லா கிளறி கொடுக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு நமக்கு கட்டியாக வந்துகிட்டே இருக்கு பாருங்க. இன்னும் கொஞ்சம் நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த நல்லெண்ணெய் சேர்த்து சேர்த்து நம்ம அப்படியே கிளறி விடணும். அப்போத்தே நல்லா அல்வா பதத்துக்கு வரும் இந்த களி வந்து. இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நான் ஒரு கப்பு நல்லெண்ணெயும் சேர்த்துட்டேன் பாருங்கள். நான் ஒரு கப்பு ஊற்றி வச்சுருந்தேன், அத்தனை நல்லெண்ணெயும் சேர்த்துட்டு சேர்த்து சேர்த்து கிளறி விட்டுட்ருக்கேன். நல்லா கிளறி கொடுங்க. நல்லா வெந்து அல்வா பதத்துக்கு வரும் பாருங்க. அப்படியே எடுத்து நல்லெண்ணெய் ஊற்றி வெல்லத்தை வச்சு தொட்டு தொட்டு அப்படியே சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோட குழம்புலாம் ஊற்றி சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்குது. அதனால தான் நான் வெல்லம் இதில் சேர்க்கலை. கொஞ்சமாக குழம்பு ஊற்றி சாப்பிட்டாலும் சாப்பிடும் பாப்பா. சரி, கொஞ்சமாக நம்ம வெறுங்களி வெல்லம் போட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு தான் நான் இதில் வெல்லம் சேர்க்கலை. வெல்லம் சேர்த்து கிளறினாலும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா இன்னும் கொஞ்சம் அல்வா பதத்துக்கு வரட்டும். பாருங்க, களி ரெடி ஆகிக்கிட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக பசங்களுக்கு பிள்ளைங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுங்க. மாதத்தில் வந்து பசங்க வந்து இப்போ சின்ன பிள்ளைங்களாம் ஏஜ் அட்டன் பண்ணிடுது. இப்போ மாதம் மாதம் வந்து அவங்க வந்து இந்த தண்ணி ஊற்றிடுவாங்க ஏஜ் அட்டன் பண்ண பிள்ளைங்க வந்து. அந்த மாதிரி மாதம் மாதம் அந்த பிள்ளைங்களுக்கு வந்து இந்த மாதிரி களி கண்டிப்பாக வீட்டில் வந்து நீங்கள் கிளறி கொடுக்கணும். நம்ம சிரமம் பார்க்கக்கூடாது பிள்ளைங்களுக்கு வந்து. ஏன்னா அந்த பிள்ளைங்களுக்கு வந்து நல்லா உடம்பு பிளக்கும். ஏன்னா சின்ன வயசு பிள்ளைங்க குறுக்கு வலிக்குதுன்னுங்க. கண்டிப்பாக வந்து மாதம் மாதம் பிள்ளைங்க தண்ணி ஊற்றுறப்ப இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கணும். வாங்க இப்போ நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம்.
பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு களி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இன்னும் கொஞ்சமாக நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப்பு நல்லெண்ணெய் சேர்த்துட்டேன் பாருங்கள். இப்போ மாதம் மாதம் மென்சஸ் டைம் ஆகுது பிள்ளைங்களுக்கு, பொம்பளை பிள்ளைங்க. அதனால் அந்த பிள்ளைங்களுக்கு வந்து காலையிலேயே குளிக்க வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் களி நல்லா வறுத்து கருப்பு உளுந்துல மெயினாக வந்து கருப்பு உளுந்துல வந்து அந்த தோலோடு சேர்த்து செய்யுங்க, ரொம்ப சத்து இருக்கும். இப்போ நம்ம அந்த மாதிரி மாவாட்டுறப்ப கொஞ்சமாக உளுந்து அதில் வெந்தயம் சேர்த்துக்கிறதுனால சூடு நல்லா சூடையும் குறைக்கும். வெந்தயம் வந்து உளுந்து வந்து நல்லா இடுப்பு பிளக்கும். அதே மாதிரி கல்யாணம் ஆக போகிற பிள்ளைங்களுக்கு இப்போ நம்ம பேச்சுவார்த்தை நடத்திட்டோம், கல்யாணம் பண்ண போகிறோம்னா அந்த பிள்ளைங்களுக்குமே வந்து கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னே ஒரு மாதத்துக்கு உளுந்தங்களி, உளுந்தம் புட்டு, உளுந்து பாயாசம் இந்த மாதிரி உளுந்துலேயே நிறையா செஞ்சு கொடுங்க. உளுந்து வடையெல்லாம் செஞ்சு கொடுங்க, பசங்களுக்கு ரொம்ப நல்லது. இப்போ வாங்க, நம்ம களி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். போதும், இந்த அளவுக்கு களி நாரும் நல்லா கெட்டி ஆயிரும். நம்ம இதில் வந்து குழம்பு ஊற்றி சாப்பிட்னாலும் சாப்பிட்லாம், இல்லாட்டி நல்லா வெல்லம் வச்சு இந்த நடுவில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி அப்படியே ஓரத்துலேயே தொட்டு தொட்டு எடுத்து நல்லா முழுங்குறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த களி ரெசிபி வந்து. இதை கண்டிப்பாக வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இதுக்குன்னு ரிஸ்க் எடுத்து நம்ம மாவாட்ட போகிறது கிடையாது. நம்ம வீட்டிலே நம்ம இட்லி காட்டும் போது இந்த மாதிரி எடுத்து இப்போ நம்ம எவ்வளோ மாவு போட்டு எப்படி வச்சோம் இப்போ பாருங்கள். எண்ணெய் ஒரு கப் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நமக்கு உளுந்தங்களி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து உளுந்தங்களி ரெடி ஆயிடுச்சு. நல்லா குளிச்சுட்டு வந்தோடனே பசங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருங்க, நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள் களி எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அப்படியே நம்ம பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். நல்லா அல்வா மாதிரி இருக்குதா? இந்த களிக்கு வந்து நல்லா இப்படி குழி நல்லா பறித்து விட்டுக்கிறணும். இப்படி பறித்து இதில் வந்து நம்ம வெல்லம் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த களி வந்து. பாருங்கள், இதில் நாட்டு சக்கரை சேர்க்கணுனாலும் சேருங்க. நான் வந்து வெல்லம், இது வந்து நல்ல வெல்லம் தான். இது நாங்கள் டிமார்ட்டில் வாங்குகிற வெல்லம் சூப்பராக இருக்குது. இதை நடுவில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக அப்போ நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த நல்லெண்ணெயிலே இந்த வெல்லம் கரைஞ்சி வரும். நல்லா பனை வெல்லம் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, அது ரொம்ப ஹெல்த்தி உடம்புக்கு வந்து. இப்படி மேட்டாப்பில் நல்லெண்ணெய் ஊற்றிடணும். ஊற்றி அப்படியே அந்த தொட்டு தொட்டு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த களி வந்து. இப்போ நம்ம வேறு எந்த இது மாவு இது தனியாக வந்து ஆட்டினது இல்லை. இதுக்கு வந்து நம்ம உளுந்து ஆட்டும் போதே எடுத்து அதில் வெந்தயம் போட்டிருக்கோம், அதனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். அந்த வெல்லத்தோட அந்த எண்ணெய் கரைய கரைய அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தொட்டு தொட்டு சாப்பிட்றப்ப பசங்க சாப்பிடலன்னா கூட நம்ம உட்கார வச்சுனாலும் ஊட்டி விட்டுறணும் பசங்களுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கே உண்மையிலே எச்சி ஊறுது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மாவெலாம் எனக்கு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் சரி, நான் ஏஜ் அட்டன் பண்ணுறப்ப எங்கள் அம்மா எனக்கு நல்லா செஞ்சு கொடுத்தாங்க. இது கிராமத்துலலாம் ரொம்ப விசேஷமாக பசங்க செய்வாங்க, பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இது மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உளுந்தங்களி செய்ய தெரியாத ஃப்ரெண்ட்ஸ் கூட கண்டிப்பாக செய்யலாம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க, அக்கா உளுந்தங்களி எங்களுக்கு கட்டி கட்டியாக வருதுக்காண்டு. நல்லா தண்ணி நிறையா வச்சு, அதாவது அளவாக தண்ணி வச்சு நல்லா சிம்மில் வச்சே கிளறி விடுங்க, அப்போ தான் கட்டி வராது. இப்போ நமக்கு சூப்பராக உளுந்தங்களி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, பசங்களுக்கு மெயினாக கொடுங்க.
ஆம்பளை பிள்ளைகளுக்குமே கொடுக்கலாம். உளுந்தெல்லாம் நல்லா வறுத்து கொடுங்க, வறுத்து சாப்பிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம yoga's channel சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இனி என்ன ரெசிபி வேணாலும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். நம்ம கிராமத்து ஸ்டைலில் எல்லாமே செய்யறதுனால சூப்பராக இருக்கும். நம்ம உடம்புக்கு ஹெல்த்தி. நாளைக்கு வேற ஒரு டிஷ்ஷில் சந்திக்கலாம் friends. Bye friends, thank you.